சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Kuthalam அருகே அடுத்த வாரம் பெண்ணின் திருமணம் வைத்துள்ள நிலையில் பருவம் தவறி பெய்த கனமழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்கதிர்கள் வயலிலே சாய்ந்து தண்ணீரில் கிடந்து முளைக்க தொடங்கியதால் அறுவடை செய்ய முடியாத சூழல் உள்ளதாக விவசாயி கவலை தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடப்பாண்டில் 1,70,000 ஏக்கரில் விவசாயிகள் சம்பா தாளடி சாகுபடி செய்திருந்தனர். கதிர் முற்றி அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்கதிர்கள் கடந்த 18ஆம் தேதி பருவம் தவறி பெய்த கனமழையின் காரணமாக பல்லாயிரக்கணக்கான நெற்பயிர்கள் வயலிலேயே சாய்ந்து தண்ணீரில் மிதக்கின்றன. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களை பூம்புகார் தொகுதி எம்எல்ஏ நிவேதா முருகன் நேரில் சென்று பார்வையிட்டார். அப்போது பூம்புகார் தொகுதிக்கு உட்பட்ட குத்தாலம் ஒன்றியம் கங்கநாதபுரம் ஊராட்சி 1000 ஏக்கரில் சம்பா சாகுபடி செய்யப்பட்டு அறுவடைக்கு தயாரான நிலையில் இந்த கனமழையால் நெற்கதிர்கள் வயலில் சாய்ந்து தரையோடு தரையாக தண்ணீரில் கிடக்கிறது. அப்பகுதியைச் சேர்ந்த விவசாயி மகேந்திரன் என்பவருக்கு சொந்தமான 9 ஏக்கரும் சாய்ந்து கிடப்பதால் விவசாயி கவலையடைந்துள்ளார். மேலும் அடுத்த வாரம் தனது மகளுக்கு திருமணம் வைத்துள்ளதாகவும் அறுவடை செய்து வரும் பணத்தை வைத்து திருமண செலவு செய்யலாம் என்று இருந்த நிலையில் இந்த கனமழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்கதிர்கள் வயலில் சாய்ந்துள்ளதாகவும் தண்ணீர் வடியாததால் நெல்மணிகள் முளைக்க தொடங்கியுள்ளதாகவும் அறுவடை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் திருமணத்தை எப்படி நடத்தப்போவது எனவும் ஏற்கனவே வீட்டிலிருந்த நகைகளை எல்லாம் அடகு வைத்து விவசாயம் செய்து வந்ததாகவும் தற்போது என்ன செய்வதென்று செய்வதறியாமல் கலக்கத்தில் இருப்பதாகவும் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களை பார்வையிட வந்த எம்எல்ஏ நிவேதா முருகனிடம் கண்ணீர் மல்க கூறி உரிய இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளார்.
பேசுகிறேங்க, கங்காபுரம் கோயில் பத்திலும் பேசுகிறேன். பக்கம் நட்டுருக்கு பூரா நான் தான் நட்டுருக்குங்க. பிள்ளைங்க வேறு பாப்பாவுக்கு வேறு ஒரு வாரம் கல்யாணம் வேற இருக்கு. இந்த வயலை பார்த்தா எனக்கு தனி காலம் பேஞ்ச மாதிரி இல்லை. காலையில் போய் வயலை பார்த்தா எந்த திசையில் போகிறதுன்னு எனக்கு தெரியாமல் அப்படியே டோட்டலாக தண்ணி ஏறி எனக்கு அப்படியே மனசுலாம் சரியில்லாமா அங்கேயே படப்பட்டு உட்காந்துட்டு ஒரு 6 மணி நேரம். என் பையன் அங்கே என்ன வந்தான், என்னப்பா அப்படி உட்காந்து கேட்டதும் மனசு ஒன்றும் பண்ண முடியலப்பான்னதும் அப்படியே திரும்ப எனக்கு நான் அப்படியே கைப்பத்தா வீட்டுக்கு வச்சிருக்கேன். இன்னும் ஒரு வாரம் தான் கல்யாணம் வச்சிருக்கேன். இந்த எப்படி இந்த கல்யாணத்தை நான் நடத்த போகிறேங்கிறது எனக்கு மனசு குழப்பமா இருக்கு. நான் வெளியில சொல்ல முடியாம விவசாயத்தை நம்பி ஓட்டிட்டு இருக்கேன். முளைக்கு முளை வச்சு நகை போகணும் எல்லாம் கடன்லாம் எனக்கு என்ன பண்ண போறாங்க தெரியும். தற்கொலை பண்ணிக்கிறாங்க நம்பிக்கையோட நான் வர மாதிரி ஆயிட்டு ரொம்ப ப்ரெஷர் பண்ணி ஐயா எம்எல்ஏ அண்ணன் வந்து பார்த்துட்டு வயெல்லாம் பார்த்துட்டு என்னால் முடிஞ்ச உதவி நான் மக்களுக்கு எல்லாருக்கும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இங்கே பார்க்க போகிற ஆளு எல்லாருக்குமே ஒரு அளவு இந்த மாதிரி தான் கிடக்கு எல்லாருக்குமே. ஆனால் அறுவடை செய்யற நேரம் நல்ல பயிர் உளுந்துலாம் எல்லாம் போயிட்டு விரைச்சி அறக்கணும்லாம் போயிட்டு இன்னையோட அது நட்டு 136 நாள் 33 7 நாள் ஆயிட்டு ஒரு வாரம் முன்னாடி தான் அறுத்து நம்ம கல்யாணத்தை வச்சிடலாம்னு பார்த்தேன். என்ன இந்த மாதிரி கடவுள் என்ன சோதிச்சுட்டாரு. இதே நிலைமை தான் எல்லாருக்குமே ஆயிருக்கு. இந்த பக்கம் மொத்தம் எல்லாருக்குமே இதே மாதிரி தான் ஆயிருக்கு. ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சாலும் நாங்கள் திரும்ப கலந்து வந்து நடக்கணும்னா உங்கள் கையில் தான் இருக்குது. கவர்மெண்ட் கையில் ஒரு இதில் தான் நாங்கள் ஓட்டிகிட்டு இருக்கோம். எங்களால் இந்த விவசாயத்தை நம்பி ஒன்றுமே இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே எங்களால் செய்ய முடியாது. உங்கள் உதவியால் தான் நாங்கள் உயிர் வாழணும்னா உங்கள் உதவி தான் எங்களுக்கு இனிமேல் தேவை. என்னால் இருக்குந்தானே என்னால் எதுவுமே பேச முடியல. அந்த மாதிரி சூழ்நிலை நான் இருக்கேங்கம்மா.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.